நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பக்கா கண்டிஷனில், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் மூன்றரை லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட இன்சூரன்ஸ். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இது ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள் செவர்லெட்டில் என்ஜாய், நிறைய பேர் கேட்குற என்ஜாய் எல்எஸ் வேரியண்ட்டு பக்கா கண்டிஷனில், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் மூன்றரை லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட insurance, full insurance, comprehensive insurance லைவோட இந்த வண்டி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு போகிறோம். வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கம் பூலாங்குளம் அப்படிங்கிற இடத்துல பார்க்க போகிறீங்க. இவங்க நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வண்டி நீங்கள் டேரெக்டாக அவங்க கையில் இருந்தால் வாங்க போகிறீங்க. ஸோ பேசி நல்ல ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ரேட் ரீசனபிளாக சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இது ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். உங்களுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chevrolet Enjoy L S variant white கலரில் வண்டி வந்து வெஹிக்கிள் வந்து இருக்குது. இந்த வெஹிக்கிளுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டி பாடி அவுட்லாம் பாருங்கள், ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி அரிப்பு, அந்த மாதிரி பொரிச்சல் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லைங்க. வண்டி பார்க்கும்போது அந்த லுக்கு நல்லாவே வந்துருக்குது. டாப் கேரியர் முத கொண்டு வச்சுருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் வந்து இந்த வண்டியில் ஹைலைட்டுங்க. இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு full insurance, comprehensive insurance, full insurance கரெக்டாக இருக்குது. இது மட்டுமே ஐடி வேல்யூவே மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா ஐடி வேல்யூவோடு இருக்குது. வண்டி சைடுக்கெலாம் பேக் சைடு வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டீசல் வண்டி. இந்த வண்டி நிறைய பேர் கேட்குறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா மைலேஜ் தான் அப்படின்னு சொல்லலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு பதினேழு கிலோமீட்டர் அபோவ் வந்து உங்களால் வந்து எடுக்க முடியும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது, சென்ட்ரல் லாக் வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்றாயிரம் வந்து ஓடி இருக்குது. A C, extra music system, Pioneer music system, seat கவர்ஸோட appearance எல்லாமே பாருங்கள். ஏசி வந்துடுது, ரூஃப் ஏசி வந்துடுது. சீட் கவர்ஸ்லாம் நியூ சீட் கவர் அடித்து வந்து போட்டுக்கிறாங்க. ஃப்ளோர் மேட்டும் புது ஃப்ளோர் மேட்டு. அப்படியே பின்னாடி வாங்க. ஏன்னா செவன் சீட்டில் பொறுத்தளவுக்கு மேலே டாப்பில் உங்களுக்கு ஏசி வரனால நல்லா அந்த ஏசி வந்து பின்ன பேக் சீட் வரைக்கும் வந்து த்ரோ வந்து நல்லாவே வந்துருக்கும். பேக் சைடு வியூ பாருங்கள். ஸோ ஏழு பேர் உட்காந்து மைலேஜும் நல்லா கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதனாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். சிங்கிள் ஓனர் கண்டிப்பாக மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா ஐடி வேல்யூ இருக்கிறனால ஃபைனான்ஸும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம்.
உங்கள் கையில் மினிமம் அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த செவன் சீட்டர் வாங்கி வண்டியை நீங்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து பேசி ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ டயர் பாயிண்ட் வியூ நான் வந்து உங்களுக்கு காமிக்கல. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அறுபது டு எழுபது சதவீதத்துக்கு மேலே வந்திருக்கும். இந்த வெஹிக்கிள் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மாதிரி பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி வேணும்னா உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சூப்பரான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.